கல்வி கண் திறந்த காமராஜர் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு மாபெரும் நலத்திட்ட உதவிகள் வழங்கப்பட்டது. கல்வி கண் திறந்த பெருந்தலைவர் காமராஜர் அவர்களின் நூத்தி இருபத்தி இரண்டாவது பிறந்த நாளை முன்னிட்டு நெல்லை டவுன் கணேஷ் தேட்டர் வளாகத்தில் வைத்து வேலாயுத நாடார் கோமதி அம்பாள் கல்வி அறக்கட்டளை சார்பில் மாபெரும் நலத்திட்ட உதவிகளை தொழிலதிபர் கணேசன் வழங்கினார். இதில் முன்னூறு நபர்களுக்கு சேலைகள், இருநூறு நபர்களுக்கு வேஷ்டிகள், இருநூறு மாணவ மாணவிகளுக்கு ஐந்து நோட்டுகள் வீதம், பெண்களுக்கு ஆறு தையல் மிஷின் வழங்கப்பட்டது. இதில் சிறப்பு விருந்தினராக முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் ரெட்டியார்பட்டி நாராயணன், இந்திரா ரசாமணி, புனித இக்னாயர் கல்வியர் கல்லூரி பாளையங்கோட்டை பாளையங்கோட்டை கல்லூரியை சார்ந்த திரளானோர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். நிகழ்ச்சி ஏற்பாட்டினை இளஞ்செழியன் செய்திருந்தார். வந்திருந்தவர்களை சரத்கண்ணன், நம்பிராஜன், பாலன் வரவேற்றார். வாழ்த்துரை கண்ணன் மற்றும் நன்றியுரையினை தவசி நாடார் வழங்கினார். நிகழ்ச்சியில் ராமர், அழகேசராஜா, முத்து, அண்ணாமலை, எஸ்பிடி அழகேசன், கபிலன், விஜயகுமார், மகாராஜா, மைக்கேல் ராஜ், தங்கராஜ், சங்கர், கண்ணன், ராஜாமணி, மலர் மகாராஜா, ராஜா, பேட்டை வேல்முருகன், சுரண்டை முருகன் மற்றும் பலர் கலந்து கொண்டனர்.